வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 23-3-2024, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. ராகுகாலம் 9 மணி முதல் 10:30 வரை, குளிகை 6 மணி முதல் 7:30 வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:20, கரணம் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று காலை 9:12 வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று காலை 6:08 வரை மகம், பின்பு பூரம். யோகம் இன்று காலை 6:08 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் உத்ராடம். மேஷராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களுடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சியும் அடைவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். உடன் இருப்பவர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். ஆசைகள் பூர்த்தியாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி நிதானம் தேவை. பரணி நட்புகள் ஏற்படும். கிருத்திகை சிக்கல்கள் தீரும். ரிஷபராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான குழப்பங்கள் வந்து நீங்கும். உத்தியோகத்தில் கடமைகள் அதிகமாகும். தன்னம்பிக்கையும் கூடும். தேகநலன் சீராகும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மேன்மையான நிலை எதிலும் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை கடமைகள் கூடும். ரோஹிணி ஒத்துழைப்பான நாள். மிருகசிரீஷம் முன்னேற்றங்கள் கூடும். மிதுன ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் முன்னின்று செயல்படுத்துவீர்கள். மனதில் தேவையற்ற குழப்பங்கள் நீங்கும். தொழிலில் லாபமான நிலையும் ஆர்வமும் உண்டாகும். பணியில் உள்ளவர்களுக்கு வருமானம் கூடும். எதிர்ப்புகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். அனுபவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசிரீஷம் ஆதரவான நாள். திருவாதிரை ஆர்வம் ஏற்படும். புனர்பூசம் வெற்றிகள் கூடும். கடகராசி நேயர்களே, வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். பொருள் வரவுகள் கூடும். வியாபாரத்தில் நிம்மதி கிடைக்கும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பணியில் வருமானம் கூடும். பெரிய மனிதர்களின் நட்புகளினால் மாற்றங்கள் கிடைக்கும். பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம்.
புனர்பூசம் பொருள் வரவுகள் கூடும். பூசம் நிம்மதியான நாள். ஆயில்யம் மாற்றங்கள் ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, உடனிருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பணியில் ஆர்வமான நிலை உருவாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூரம் குழப்பங்கள் தீரும். உத்திரம் ஆர்வமான நாள். கன்னிராசி நேயர்களே, வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகளின் மூலம் மாற்றங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் சிந்தனைகள் கூடும். ஹஸ்தம் தடைகள் நீங்கும். சித்திரை நட்புகள் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களே, ஆலய வழிபாட்டை நிறைவேற்றுவீர்கள். வரும் காலம் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். புதுவிதமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சிகள் உண்டாகும். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான சூழ்நிலை ஏற்படும். லாபங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கையும் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை நல்ல முடிவுகள் கிடைக்கும். சுவாதி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். விசாகம் ஆர்வமான நாள். விருச்சிகராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வீட்டில் லாபங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வருமானம் கூடும். மனதில் தன்னம்பிக்கை உண்டாகும். பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவங்கள் கூடும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் முயற்சிகள் கைகூடும். அனுஷம் வருமானம் கூடும். கேட்டை கௌரவங்கள் மேலோங்கும். தனுசு ராசி நேயர்களே, சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வேலை தொடர்பான முயற்சிகள் அதிகமாகும். லாபங்கள் கிடைக்கும். மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை உண்டாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். நல்ல விதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். பணியில் வருமானம் கூடும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூலம் ஒத்துழைப்பான நாள். பூராடம் நிம்மதி கிடைக்கும். உத்திராடம் வளமான நாள். மகர ராசி நேயர்களே, வாழ்க்கை பற்றிய நெருக்கம் அதிகமாகும். மேலதிகாரிகளின் மூலம் மாற்றங்கள் கிடைக்கும். பணியில் உள்ளவர்கள் பொறுமையுடன் செயல்படவும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள்.
லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். திராடம் வளமான நாள். திருவோணம் பொறுமையுடன் செயல்படவும். அவிட்டம் அலைச்சல்கள் கூடும். கும்பராசி நேயர்களே, சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். எதிலும் யோசித்து செயல்படுவது உங்கள் மீதான நம்பிக்கையை அதிகமாக்கும். உடன் பிறந்தவர்களின் மூலம் ஆதரவான நிலை ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கைகள் உண்டாகும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அவிட்டம் ஒத்துழைப்பான நாள். சதயம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பூரட்டாதி நினைத்தது நிறைவேறும். மீனராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்தவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். அலைச்சல்களின் மூலம் அனுபவங்கள் கிடைக்கும். போட்டி பொறாமைகள் விலகும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். பழக்க வழக்கங்களில் சில விதமான மாற்றங்கள் உருவாகும். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஆதரவுகள் கிடைக்கும். லாபங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி நெருக்கம் உண்டாகும். உத்திரட்டாதி திறமைகள் கூடும். ரேவதி ஆதரவுகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.